Praise the Lord. இன்றைக்கு இரண்டு கொரிந்தியர் அதிகாரம் பதினொன்றிலிருந்து சில கேள்விகள் கேட்கப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்வி: என் புத்தியீனத்தை நீங்கள் சற்றே சகித்தால் நலமாயிருக்கும் கூறியவர் யார்?
பதில் பவுல்.
பதில் பவுல். கேள்வி: கற்புள்ள கன்னிகை என்று பவுல் யாரை குறிப்பிட்டார்? பதில் கொரிந்தியர். கேள்வி: கொரிந்தியரை பவுல் யாருக்கு ஒப்புக்கொடுக்க நியமித்தார்? பதில் கிறிஸ்து என்னும் ஒரே புருஷனுக்கு. கேள்வி: கொரிந்தியருக்காக பவுல் எப்படிப்பட்ட வைராக்கியம் கொண்டிருந்தார்? பதில் தேவ வைராக்கியம். கேள்வி: சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே யாரை வஞ்சித்தது? பதில் ஏவாளை. கேள்வி: கொரிந்தியருடைய மனதும் எதினின்று விலகும்படி கெடுக்கப்பட்டு போமோவென்று பவுல் பயந்தார்? பதில் கிறிஸ்துவை பற்றிய உண்மை. கேள்வி: எவர்களிலும் நான் ஒன்றிலும் குறைவுள்ளவனல்லவென்று பவுல் கூறினார்? பதில் மகா பிரதான அப்போஸ்தலர். கேள்வி: நான் பேச்சிலே கல்லாதவன் என்று கூறியவர் யார்? பவுல். கேள்வி: கொரிந்தியர் உயர்த்தப்படும்படி தன்னைத்தானே தாழ்த்தியவர் யார்? பதில் பவுல். கேள்வி: பவுல் எதை இலவசமாய் பிரசங்கித்தார்? பதில் தேவனுடைய சுவிசேஷத்தை. கேள்வி: கொரிந்தியருக்கு ஊழியம் செய்யும்படிக்கு பவுல் யாரிடம் சம்பளம் பெற்றார்? பதில் மற்ற சபைகளிடம். கேள்வி: பவுலின் குறைவை நிறைவாக்கினவர்கள் யார்?
பதில் மக்கெதோனியாவிலிருந்து வந்த சகோதரர். கேள்வி, எவ்விதத்திலும் கொரிந்தியருக்கு டேஷாயிராதபடிக்கு பவுல் ஜாக்கிரதையாயிருந்தார். பதில் பாரமாய். கேள்வி, அகாயா நாட்டின் திசைகளில் பவுலை விட்டு நீங்காதது எது? பதில் பவுலின் புகழ்ச்சி. கேள்வி, தன்னுடைய புகழ்ச்சி தன்னை விட்டு நீங்குவதில்லை என்று பவுல் எதை கொண்டு சொன்னார்? பதில் கிறிஸ்துவினுடைய சத்தியம். கேள்வி, யாருக்கு சமயம் கிடைக்கக்கூடாது என பவுல் கூறினார்? பதில் பவுலை விரோதிக்க சமயம் தேடுகிறவர்கள். கேள்வி, கள்ள அப்போஸ்தலர்கள் யார்? பதில் பவுலை விரோதிக்க சமயம் தேடுகிறவர்கள். கேள்வி, கபடமுள்ள வேலையாட்கள் யார்? பதில் பவுலை விரோதிக்க சமயம் தேடுகிறவர்கள். கேள்வி, ஒளியின் தூதனுடைய வேஷத்தை தரித்துக் கொள்பவன் யார்? பதில் சாத்தான். கேள்வி, சாத்தானுடைய ஊழியக்காரரும் யாருடைய வேஷத்தை தரித்துக் கொள்வார்கள்? பதில் நீதியின் ஊழியக்காரருடைய. கேள்வி, யாருடைய முடிவு அவர்கள் கிரியைகளுக்கு தக்கதாயிருக்கும்? பதில் சாத்தானுடைய ஊழியக்காரர். கேள்வி, அநேகர் எதன்படி மேன்மை பாராட்டிக் கொள்கிறார்கள்? பதில் மாம்சத்திற்கேற்றபடி. கேள்வி, புத்தியுள்ளவர்களாயிருந்தவர்கள் யார்?
பதில் கொரிந்தியர். கேள்வி: நானும் எபிரேயன் என்று கூறியவர் யார்? பதில் பவுல். கேள்வி: பவுல் தன்னை யாருடைய சந்ததியான் என்று கூறினார்? பதில் ஆபிரகாம். கேள்வி: அதிகமாய் பிரயாசப்பட்டவர் யார்? அதிகமாய் அடிபட்டவர் யார்? பதில் பவுல். கேள்வி: பவுல் அநேகந்தரம் எதில் அகப்பட்டார்? பதில் மரண அவதியில். கேள்வி: பவுல் எவர்களால் அடிபட்டார்? பதில் யூதர்களால். கேள்வி: பவுல் யூதர்களால் ஒன்று கொரிய எத்தனை அடிபட்டார்? பதில் நாற்பது அடி. கேள்வி: பவுல் யூதர்களால் ஒன்று கொரிய நாற்பது அடி எத்தனை தரம் அடிபட்டார்? பதில் ஐந்து தரம். கேள்வி: பவுல் எத்தனை தரம் மிலாறுகளால் அடிபட்டார்? பதில் மூன்று தரம். கேள்வி: பவுல் எத்தனை தரம் கல்லெறியுண்டார்? பதில் ஒரு தரம். கேள்வி: பவுல் எத்தனை தரம் கப்பற் சேதத்தில் இருந்தார்? பதில் மூன்று தரம். கேள்வி: கள்ள சகோதரரிடத்தில் வந்த மோசங்களில் இருந்தவர் யார்? பதில் பவுல். கேள்வி: பிரயாசத்திலும் வருத்தத்திலும் இருந்தவர் யார்? பதில் பவுல். கேள்வி: பசியிலும் தாகத்திலும் இருந்தவர் யார்? பதில் பவுல். கேள்வி: அநேக முறை உபவாசங்களிலும் இருந்தவர் யார்?
பதில் பவுல். கேள்வி, குளிரிலும் நிர்வாணத்திலும் இருந்தவர் யார்? பதில் பவுல். கேள்வி, எவைகளை குறித்து உண்டாயிருக்கிற கவலை நாள்தோறும் பவுலை நெருக்கியது? பதில் எல்லா சபைகளையும். கேள்வி, ஒருவன் இடறினால் யாருடைய மனம் எரிந்தது? பதில் பவுல். கேள்வி, பவுல் எவைகளை குறித்து மேன்மை பாராட்டுவேன் என்றார்? பதில் பலவீனத்திற்கடுத்தவைகள். கேள்வி, என்றென்றைக்கும் ஸ்தோத்திரிக்கப்பட்டவர் யார்? பதில் தேவன். கேள்வி, பவுல் பொய் சொல்லுகிறதில்லை என்று அறிபவர் யார்? பதில் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதா. கேள்வி, பவுல் தமஸ்குவிலே எதில் வைக்கப்பட்டு தப்பவிடப்பட்டார்? பதில் கூடையில். கேள்வி, பவுல் தமஸ்குவிலே ஜன்னலிலிருந்து எதன் வழியாய் இறக்கிவிடப்பட்டார்? பதில் மதில் வழியாய். கேள்வி, பவுல் தமஸ்குவில் யாருடைய கைக்கு தப்பினார்? பதில் அரேத்தா ராஜாவினுடைய சேனை தலைவன். கேள்வி, தமஸ்குவில் பவுலை பிடிக்க வேண்டுமென்று நினைத்தவன் யார்? பதில் அரேத்தா ராஜாவினுடைய சேனை தலைவன். கேள்வி, அந்நிய ஜனங்களால் வந்த மோசங்களில் இருந்தவர் யார்? பதில் பவுல். கேள்வி, பவுல் எங்கே ஒரு ராப்பகல் முழுவதும் போக்கினார்?
பதில் கடல். கேள்வி: அதிகமாய் காவல்களில் வைக்கப்பட்டவர் யார்? பதில் பவுல். God bless you.